வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, கன்னி லக்னத்துக்கு ராஜயோகம் தரும் திசைகள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காலபுருஷன் தத்துவப்படி 6வது ராசிங்க. இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த திசைகள் நடந்தால் மிகுந்த ராஜயோகத்தை தரும், நன்மையெல்லாம் தரும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ கன்னி லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த லக்னத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் ஆவார். புதன் அந்த ராசியில பாருங்க, ஒரு வித்தியாசமான அமைப்பு என்ன அப்படின்னா, எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு இருக்குங்க. புதன் பகவான் வந்து கன்னி ராசியில ஆட்சியாக இருந்தாலும் அந்த கன்னி ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம் என்ன அப்படின்னா புதன் பகவான் ஆவார். மற்ற கிரகங்கள் பாருங்க, தன்னுடைய ஆட்சி வீட்டிலேயே உச்சம் பெறக்கூடிய அமைப்பு கிடையாது. மற்ற ராசியில போய் தான் அந்த கிரகங்கள் வந்து மற்ற கிரகங்கள் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த புதன் பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சியாகவும் தன்னுடைய வீட்டிலேயே உச்சம் பெறக்கூடிய கிரகம் ஒரே ஒரு கிரகம் யாரு அப்படின்னா புதன் பகவானே ஆவாருங்க. இந்த அமைப்பு, இந்த சிறப்பான அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு உண்டு. புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, அவருக்கு வந்து என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னா, அவர் வந்து நிர்வாக திறமை ஆற்றல் அதிகமாக கொண்டவரே புதன் பகவான் ஆவார். புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்குங்க. கல்விக்கு காரகரே புதன் பகவான் ஆவார். சரிங்களா? இப்போ வந்து அந்த கன்னி லக்னம் வந்து பெண் ராசி தன்மை கொண்டதே கன்னிய லக்னம் ஆகும். சரிங்களா? இங்கே புதன் பகவான் இருந்து திசை நடந்தால் அந்த தன்மை என்ன இருக்கும் அப்படின்னா, அது பெண்மை கலந்த தன்மையாகவே இந்த புதன் பகவானுக்கு இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்க, அதாவது அந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு உண்டு. சரிங்களா? இப்போ வந்து இன்னும் என்ன மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, புதன் பகவான் பாருங்க, அது அவங்களுடைய தன்மை அந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனம், தைரியம், அதே போல் ஒரு இடத்துல நின்று நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல், தைரியம் எல்லாமே இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. வியாபார திறமை ஆற்றல் எல்லாம் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? பேசக்கூடிய வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ யோசித்து பேசுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய தன்மை யாருக்கு அப்படின்னா இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த திசைகள் வந்து யோகமாக இருக்கும், எந்தெந்த திசை நடந்தால் அவங்களுக்கு நன்மை அதிகமாக தரும், எந்தெந்த திசைகளில் ராஜ யோகத்தை அதிகமாக தரும் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ கன்னியா லக்னத்துக்கு வந்து ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இவங்களுக்கு கன்னியா லக்னத்திற்கு பாருங்க, நன்மை அதிகமாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படின்னா சுக்கிர பகவானுடைய திசை வந்து மிகுந்த நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்புங்க. சுக்கிர பகவான் இந்த கன்னியா லக்னத்துக்கு 2, 9 கூடியவர் அப்படிங்கிறதுனால அவருடைய திசா காலங்களில் மிகுந்த நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. பாக்யாதிபதி அப்படிங்கிறதுனால அதிகமாக யோகத்தையும் நன்மையும் கொடுப்பார். அவருடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு வந்து சுக்கிரனுடைய காரகமும் அந்த சுக்கிரன் தன்மை, அதை 9ஆம் இடம் 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால தனஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதால அதிகமாக நன்மையும் யோகத்தையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. இந்த சுக்கிரனுடைய திசா காலங்கள் 20 வருட காலங்களும் அந்த ஜாதகருக்கு வண்டி வாகனம், அடுத்தது வீடு, அழகான வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய திசா காலங்களில் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்த திசையானது சனி பகவானுடைய திசை. சனி பகவான் இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பஞ்சமாதிபதி, 6ஆம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால சனி பகவான் இந்த புதன் பகவானுக்கு வந்து நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால மிகுந்த நன்மையும் அதிகமாக தருவாருங்க. இவரை வந்து பாருங்க, 5ஆம் இடத்தில் இருக்கிறத விட 6ஆம் இடத்தில் இருந்தால் மிகுந்த நன்மை கொடுப்பார். ஏன்னா ருண ரோக சத்துர்ஸ்தானத்தில் அந்த ஸ்தானாதிபதியே வலுவாக இருந்தால் எதிரிகள் அதிகமாக இருக்க மாட்டாங்களா, பாதிப்பு கொடுக்காதா அப்படின்னா இந்த லக்னத்துக்கு உண்டான அமைப்பு என்னன்னா இந்த லக்னத்துக்கு வந்து நான் பாதிப்பு கொடுக்காத அமைப்பு தாங்க. என்ன காரணம் அப்படின்னா பாவர்கள் மறைபோது பங்கம் நேராது அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் பொது பாவர் அப்படிங்கிறதுனால 6ஆம் இடத்தில் இருப்பதும் சிறப்பு. அது மட்டும் இல்லை, 6வது இடம் 6வது பாவம் வந்து அந்த லக்னத்துக்கு வந்து கும்ப ராசியாக விழுது இல்லைங்களா, அது வந்து நன்மை அதிகமாக தரக்கூடிய ஆண் ராசி அப்படிங்கிறதுனால இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மையும் யோகத்தையும் கண்டிப்பாக அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? 6ஆம் இடத்துல இருந்தாலும் கூட. சரிங்களா? இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, லக்னத்துக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் கொடுப்பார். உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நன்மையும் யோகத்தையும் அதிகமாக கொடுப்பார். என்ன கொஞ்சம் பேசக்கூடிய வார்த்தையில நின்று நிதானமாக பேசணுங்க. இல்லைன்னா அந்த பேச்சால் அவங்களுக்கு பிரச்சனைகள், எதிரிகள் எதிரி மூலயமா அந்த பேச்சில் இவங்க பேசுகிறாங்கன்னா எதிரிகளை அது மூலயமா வர்றதுக்கு பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கிறதுனால வார்த்தை நின்று நிதானமாக யோசித்து பேசணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருந்தாலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பே இந்த கன்னியா லக்னத்துக்கு உண்டு. சரிங்களா? அடுத்த திசையானது புதன் பகவானுடைய திசை. புதன் பகவானுடைய திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னாதிபதி. லக்னாதிபதி அப்படிங்கிறதுனால அவரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, லக்னத்தில் இருந்தால் நன்மையை தருவார். மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் ஓரளவு நன்மையை கொடுப்பார். மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் மற்ற இடங்கள்ல மறைவு ஸ்தானம் எடுத்துக்கிட்டாங்கன்னா 6, 8, 12ஆம் இடத்துல இல்லாமல் புதன் பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடம் மறைவு இல்லை அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொன்னாலும் சரிங்க, லக்னாதிபதி 12ஆம் இடத்துல போயிருப்பது அவ்வளோ சிறப்பு கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால 6, 8, 12ஆம் அதிபதி இடத்துல மறையாமல் மற்ற இடத்துல புதன் பகவான் இருக்கும் பட்சத்தில் நன்மை தருவார். ஆனால் புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, கன்னியா வீட்டில் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நின்றிருந்தாலும் நன்மை கொடுப்பார். இருந்தாலும் அந்த புதன் பகவான் பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமான தன் வீட்டுக்கு வந்து 10ஆம் இடமான தன் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பெற்று நின்றிருந்தாலும் தனித்து இல்லாமல் அவரோட சுக்கிர பகவான் இணைவோ அல்லது மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெற்று இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித அமைப்பில் புதன் பகவான் 10ஆம் இடத்தில் தனித்து இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகத்தோட சம்மந்தம் பெற்றிருந்தால் அவருடைய திசா காலங்களும் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ கன்னியா லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுடைய திசை, சனி பகவானுடைய திசை, இவங்களுடைய திசைலாம் ஓரளவு நன்மை தரும். அதே போல் புதன் பகவானுடைய திசையும் யோகத்தையும் நன்மையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, செவ்வாய் பகவானுடைய திசை. செவ்வாய் பகவான் இந்த லக்னத்துக்கு வந்து அஷ்டமாதிபதி, 3ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்படி இருந்தாலும் அந்த செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, நன்மை தரணும் அப்படின்னா அந்த செவ்வாய் 5ஆம் இடத்துல ஏதாவது உச்சம் பெற்று நின்றிருக்கும் பட்சத்தில், அதாவது அந்த லக்னத்துக்கு 5ஆம் இடமான மகரத்தில் இருக்கும் பட்சத்தில் அது உச்சம் பெறுவார் அந்த செவ்வாய் பகவான். அந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி நன்மை கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துட்டா நிலபுலங்கள் மூலயமா அந்த ஜாதகருக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பூமிக்காரகர் அப்படிங்கிறதுனால அந்த 5ஆம் இடத்துல போய் உச்சம் பெற்று நின்றிருக்கும் பட்சத்தில் அது மூலயமா ஒரு அந்த திசை நடக்கும் காலகட்டங்களில் இடம் வாங்குறது, அது மூலயமா லாபம் கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமா நன்மை தரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அந்த 5ஆம் இடத்து அதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அவரும் நல்ல அமைப்பில் அந்த செவ்வாயோட இணைவோ அல்லது பார்வை பெற்றோ, அதாவது செவ்வாய் 5ஆம் இடத்துல இருந்தாலும் 8ஆம், அதாவது அந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு 8ஆம் அதிபதியாகவும் வர்றாரு அப்படிங்கிறனால சனியோட சம்பந்தம் ஏதாவது ஒரு விதத்தில் அல்லது சுக்கிரனுடைய சம்பந்தமோ புதனுடைய சம்பந்தமோ பெற்றிருந்தால் அவங்களுடைய திசா காலங்களை நன்மையும் யோகத்தையும் கொடுப்பாரு. அல்லது இந்த மாதிரி சம்பந்தம் பெறாமல் இருக்கும் பட்சத்தில் அவர் இந்த மாதிரி நிலங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது அவங்களுடைய திசா காலங்களை இடம் வாங்குறாங்க, இதை நல்லா அமைப்பாக யோகமாக இருந்தாலும் முடிகிற அந்த திசை முடிகிற கண்டிஷனில் அவங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்து அதிபதி இந்த லக்னத்துக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால அது மூலயமா பிரச்சனையை கொடுத்துருவாரு. முடிகிற கண்டிஷனில் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால அந்த அவரோட அந்த செவ்வாய் பகவானோட சனியோ புதனோ சுக்கிரனோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றுட்டாலோ அவங்களுக்கு அந்த திசா காலங்களும் ஓரளவு நன்மை தரக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? இப்போ குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாதக அதிபதியாக வருவார். 4ஆம் இடத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால புதன் பகவான் அதாவது இந்த புதனுக்கு பகை கிரகமான பாதகாதிபதியான குரு அப்படிங்கிறதுனால அவரும் நன்மை தரணும் அப்படின்னா அவர் மறைமுகமாக ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் இவங்களுடைய புதனுடைய லக்னமான கன்னியா லக்னத்துக்கு வந்து இந்த குரு பகவானுடைய திசையும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. இப்போ அந்த குரு பகவான் எந்த நிலையில இருந்தால் இந்த கன்னியா லக்னத்துக்கு நன்மையும் யோகத்தையும் தருவார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்க, வக்ரமாகி இருக்கணும், ஒன்றும் நீச்சம் பெற்றிருக்கணும், அல்லது லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல மறைந்திருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு இந்த கன்னியா லக்னத்துக்கு அந்த குரு பகவான் பாதிக்கப்பட்டு, பாதகாதிபதி இல்லைங்களா, பாதகாதிபதி வந்து பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் பாதகம் செய்யாமல் அந்த லக்னத்துக்கும் ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த குரு பகவான் இருக்கணும். அப்படின்னா அந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய திசா காலங்களும் குரு பகவானுடைய திசையிலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா நான் ஒரு சில லக்னத்துக்கு வந்து இந்த, அதாவது கன்னியா லக்னத்துக்கு ஒரு சில ஜாதகத்தில் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசையும் நன்மையும் தந்திருக்கிற ஒரு சில ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். அது ஒரு அதையும் சேர்த்து தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் அந்த குரு பகவான் இருக்கணும் அப்படின்னா பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த குருவுடைய திசையில் அந்த ஜாதகருக்கு நன்மை தரும். சரிங்களா? இல்லைன்னா அது பாதிப்பு பிரச்சனை கொடுத்துரும். கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, மற்ற விஷயங்களிலும் பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பு. அந்த குருவுடைய தன்மை என்னவோ காரகம் என்னவோ அதில் எல்லாமே அந்த ஜாதகர் பாதிப்பு கொடுத்துரும். ஆனால் அந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்களை கன்னியா லக்னத்துக்கு பாதகாதிபதியாகவே இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில், அதாவது அந்த குரு பாதித்து பிரச்சனையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு யோகத்தையும் நன்மையும் குரு திசையில் கிடைக்கும். சரிங்களா? மற்ற கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த குருவோட சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஏதோ ஒரு பார்வை சேர்க்கையில் சம்பந்தம் பெற்று பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக குருவுடைய திசையிலும் நன்மையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இந்த கன்னியா லக்னத்தில் பொறுத்த வரைக்கும் யோகம் தரக்கூடிய திசைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு பாருங்கள், சுக்கிரனுடைய திசை, அடுத்தது சனி பகவானுடைய திசை, அடுத்தது புதன் பகவானுடைய திசை. இவங்களுடைய திசையெல்லாம் நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? இப்போ ஓரளவு நன்மை தரணும் அப்படின்னா குரு பகவான் எந்த நிலையில இருந்தால் நான் யோகத்தை தருவார். அதே போல் செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்தால் நன்மை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் எந்த அமைப்பில் இருந்தால் யோகத்தை நன்மை தருவார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த அமைப்பில் இருந்தால் தான் நன்மையும் யோகத்தையும் தருவார். சரிங்களா? மற்றபடி எடுத்துக்கிட்டான்னா இந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பை இவங்க 3 பேரும் திசை நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக யோகத்தையும் நன்மையும் தரக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.